எதிர்காலம் குறித்து தெரிந்து கொள்ள பலருக்கும் ஆசை இருக்கும். ஆனால் சிலருக்கு மட்டுமே எதிர்காலம் குறித்த பார்வை இருக்கும். அப்படி எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை துல்லியமாக கணிக்கும் ஆற்றல் கொண்டவர்தான் Baba Vanga. 2026இல் என்ன நடக்கும் என்பது குறித்து அவரது கணிப்புகள் இணையதளத்தில் இப்போது ட்ரெண்டாகி வருகிறது. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை துல்லியமாக கணித்து சொன்னவர் இந்த Baba Vanga. இரட்டை கோபுர தாக்குதல், டயானா உயிரிழப்பு என பல விஷயங்களை இவர் முன்கூட்டியே கணித்திருக்கிறார். 1996ஆம் ஆண்டிலேயே இவர் உயிரிழந்துவிட்ட போதிலும் எதிர்காலம் குறித்த இவரது கணிப்புகள் தொடர்ந்து ட்ரெண்டாகி வருகிறது. அப்படி 2026க்கு இவர் விட்டு சென்ற கணிப்புகள் என்ன என்பது பற்றி பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டில் ஒரு பெரும் உலகப் போர் தொடங்கும் என்று அவர் கணித்திருக்கிறார். உலகின் முக்கிய வல்லரசுகள் இந்த போரில் ஈடுபடும் என்றும் உலகெங்கும் உள்ள கண்டங்களில் இந்த போர் முழுவதுமாக பரவும் என்று Baba Vanga கணித்திருக்கிறார். அடுத்ததாக இயற்கை பேரழிவுகள். அதேபோல பூமியில் ஒரு மாபெரும் இயற்கை பேரழிவு தாக்கும் என்றும் கணித்திருக்கிறார். இந்த பேரழிவால் பூமியின் 7 முதல் 8% நிலப்பரப்பு பாதிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள் மற்றும் தீவிர வானிலை நிகழ்வுகள் என நிலைமை மோசமாக இருக்கும் என்று அவர் கணித்திருக்கிறார். அடுத்ததாக ஏஐ ஆதிக்கம். ஏஐ இப்போது உலகின் பல்வேறு துறைகளிலும் நுழைய ஆரம்பித்துவிட்டது. 2026ஆம் ஆண்டில் செயற்கை நுண்ணறிவு வேறு புதிய எல்லைகளை தொடும் என்றும் Baba Vanga கணித்திருக்கிறார். முக்கியமான முடிவுகள், தொழில் சார்ந்த முடிவுகளை கூட ஏஐ எடுக்க ஆரம்பிக்குமாம். மனிதர்களின் வாழ்க்கையில் கூட அது ஆதிக்கத்தை செலுத்தும் என்றும் அந்த அளவுக்கு அது வளர்ச்சி அடையும் எனவும் கணித்திருக்கிறார். வேற்று கிரகவாசிகளின் தொடர்பு. மேலும் 2026ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் பூமிக்குள் ஒரு பெரிய விண்கலம் நுழையக்கூடும் என்றும் மனிதர்கள் ஏலியன்களுடன் முதல் தொடர்பை ஏற்படுத்தப் போகிறார்கள் என்றும் Baba Vanga கணித்திருக்கிறார். அடுத்ததாக ரஷ்யாவின் எழுச்சி. சோவியத் ஒன்றியத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு ரஷ்யாவின் சர்வதேச ஆதிக்கம் சரிந்து வந்தது. ஆனால் இந்த நிலை மாறும் என்பது போலவே Baba வாங்காவின் கணிப்பு இருக்கிறது. 2026ஆம் ஆண்டில் ரஷ்யாவிலிருந்து உலகின் அதிபதி என அழைக்கப்படும் ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் உருவெடுப்பார் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. இது ரஷ்யாவின் ஆதிக்கத்தை மீண்டும் தொடங்கி வைக்கும். உலக பொருளாதார நெருக்கடி. 2026இல் கடுமையான நிதி நெருக்கடி ஏற்படும் என்றும் கணித்திருக்கிறார். பல்வேறு நாடுகளின் கரன்சி மதிப்பும் சரியும், வங்கிகள் திவால் ஆகும் மற்றும் பணவீக்கம் அதிகரிக்கும் என்று கணித்திருக்கிறார். அடுத்ததாக தங்கம் விலை. தங்கம் மற்றும் இதர மதிப்புமிக்க உலோகங்களின் விலையில் எதிர்பாராத மாற்றம் வரும் என கணித்திருக்கிறார். இருப்பினும் இதை இருவேறாக மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஒரு தரப்பினர் தங்கத்தின் விலை கடுமையாக சரியும் என்கின்றனர். மற்றொரு தரப்பினர் அது புதிய உச்சத்தை தொடும் என கூறுகின்றனர். அதேபோல 2026ஆம் ஆண்டில் காலநிலை மாற்றம் மிக மோசமாக இருக்கும் என்றும் கணித்திருக்கிறார். இதுவரை மனிதர்கள் காணாத அளவுக்கு வெள்ளம், வறட்சி, தீவிர வானிலை ஏற்படும். இந்த பேரழிவுகள் பூமியின் 3ல் 2 பங்கு சுற்றுச்சூழல் பாதிப்பை மாற்றும் எனவும் கணித்திருக்கிறார் Baba Vanga.
அடுத்ததாக புவிசார் அரசியல் மாற்றம். புவிசார் அரசியலில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் எனவும் சீனாவின் ஆதிக்கம் அதிகரிக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக தைவான் மீது கட்டுப்பாடு அல்லது தென்சீன கடலில் ஆதிக்கம் செலுத்துவது இது போன்ற புவியியல் மாற்றங்கள் நடக்கும் என கணித்திருக்கிறார். மேலும் உலகில் மிகப்பெரிய அளவில் இடப்பெயர்வுகளும் சமூக மாற்றங்களும் அடுத்த ஆண்டு நடக்குமாம். தொழில்நுட்ப வளர்ச்சி, சுற்றுச்சூழல் மற்றும் அரசியல் நெருக்கடிகளால் அடுத்த ஆண்டு மிகப்பெரிய அளவில் மக்கள் தங்களது சொந்த இடங்களை விட்டு வெளியேறுவார்கள். இதனால் கலவரம் நடக்கவும் வாய்ப்பிருப்பதாக அவர் கணித்துள்ளார்.
Subscribe to Oneindia and never miss an update.